பிஸ்கெட் கூட இது வந்து Hyderabad போகுதுப்பா. லாங் ஹேண்டில் வச்சு வெளியே கொண்டு போகிற மாதிரி கேட்டிருந்தாங்க அவங்க டாக்ட்ரு. அவங்க கிளினிக் எடுத்துகிட்டு போகிறதுக்காக, அதாவது மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கேட்டாங்கப்பா. ஷோல்டரில் மாட்டுற மாதிரி கேட்டிருந்தாங்க. லாங் ஹேண்டில் கைப்பிடி, சரிங்களா? இதனுடைய அளவுகள் பார்த்திங்களான்னா இருபத்தி எட்டு வச்சுருக்கேன்ப்பா. இருபத்தி எட்டு பூ நாலு நாளாக பிரித்து போடுறது தான் இது. என்னென்னா பிஸ்கெட் கூட இது சோல்ட்ரமா சோல்டரில் நம்ம மாட்டுறதுனால கீழே லென்த்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வச்சுருக்கோம். ஒன்றுத்துக்கு இப்படி வச்சுருக்கேன், இன்னொன்றுத்துக்கு வந்து அதிகமாக வச்சுருக்கேன். பார்த்திங் பார்த்திங்களான்னா தெரியும், ரெண்டுத்துக்கும் டிஃபர் ஆகுது பாருங்கள். ரெண்டும் சேம் குவாலிட்டி அளவு தான், சரிங்களா? பத்தரை எடுத்திருக்கோம்ப்பா. ஒரு பூவுக்கு, அதாவது ஒரு ஒயருடைய அளவுகள் பார்த்திங்கன்னா ஸ்கேல் அளவு பத்தரை அடி எடுத்திருக்கேன், சரிங்களா? கைப்பிடிக்கு பார்த்திங்கன்னா பதினாலு அடி எடுத்திருக்கேன் நான். பதினாலு அடியில் நாலு ஒயர்ப்பா, கருப்பு ஒயரு. உள்ளே வந்து சில்வர் கலர் கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த கலர் என்கிட்ட ஸ்ட்ராங் ஒயர் கிடையாது, சில்வர் தான் இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா எட்டு அடியில் ஏழு ஒயர் கொடுத்துருக்கேன். அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது கைப்பிடி, சரிங்களா? இது எனக்கு புதுக்கோட்டையிலேருந்து அம்மா போட்டு கொடுத்தாங்க. புதுக்கோட்டையிலேருந்து போட்டு கொடுத்ததுப்பா இது. இது நான் ஒன்று போட்டேன், அவங்க ஒன்று போட்டாங்க, சரிங்களா? இது நான் போட்டது, அது அம்மா போட்டு கொடுத்தாங்க எனக்கு. எந்த ஆர்டர் வந்தாலும் அவங்க தான், நான் சொன்னால் அவங்க போட்டு கொடுப்பாங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து இது கொரியர் போட போகிறேன், அதனால் வீடியோ எடுத்துடலான்றதுக்காக வீடியோ எடுத்தேன்ப்பா. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. ஸ்கேல் அளவு பார்த்தீங்கன்னா பத்தரை அடி எடுத்துக்கோங்க. பத்தரை அடி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்ப்பா. இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. பிளாக்கு சுத்தூரும் பிளாக் தான் கொடுத்துருக்கேன். பார்ட்ரு ஃபுல்லாகவே பிளாக் தான் கொடுத்துருக்கேன்ப்பா. நீங்கள் எந்த கலர் இருந்தாலும் பிளாக் போடுங்க, அதுக்கு மேட்ச் கரெக்டாக சூப்பராக வரும். நல்லா வந்திருக்குது பேக் வந்து அவுட்புட்டு சூப்பராக வந்திருக்குதுப்பா. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine seven nine one nine three double two zero eight இதுதான் என்னுடைய நம்பர். அதில் கொடுக்குற எல்லா விதமான கூடைகளும் போட்டு இருக்கேன்ப்பா. தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேளுங்க, சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.